சுத்துடா. சந்தோஷமாக சாப்பிட்டு போங்க. ஆனால்
எடுத்து காய்ச்சான்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா ரவாங்கில் இருக்கிற கஞ்சிங் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். வாங்க நம்ம எல்லாம் உள்ளுக்கு போய் பார்க்கலாம். அங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் இப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இப்படியே தான் இருக்கும் பாதை. நீங்கள் உள்ள அனுமதிக்கு வந்துட்டு வெளிநாட்டவராக இருந்தீங்கன்னு சொன்னால் 10 வெள்ளி, மலேசியராக இருந்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு 4 வெள்ளி மட்டும்தான். இங்கே வந்து பே பண்ணி டிக்கெட் எடுத்து இது வழியாக அப்படியே வரணும். இங்கே வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ஏரியா வச்சுருக்காங்க. பாருங்கள், ஒரு அழகாக இருக்குதுன்னு. இதுதான் வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது இந்த ஒரு அழகான ஒரு வியூவோட தான் நீங்கள் வருவீங்க. சூப்பராக இதுதானே வியூ. அவ்வளோ ஒரு அருமையாக மனசுக்கு ஒரு இதமான ஒரு அருமையான காட்சி இருக்குது பாருங்க. ஒரு வந்துட்டு வழிப்பறிக்கு ஒருத்தர் வந்துட்டு எங்கள்கிட்ட பிடுங்குறதுக்கு வந்திருக்காரு. ஆனால் அவர்கிட்ட நாங்கள் இப்போ தப்பிச்சு போகணும். நாங்கள் இப்போ உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் ஆகிறோம். நாங்கள் இப்போ உள்ளுக்கு என்ட்ரு ஆகிறோம். ஓகே, நம்மளோட சொந்தக்காரங்களாம் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, welcome பண்ணிட்டுதோ. இதனால தான் இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸால் தான் நீங்கள் உள்ளே போகணும். வாங்க பாருங்கள், நீங்கள் போகும்போது இவங்கெல்லாம் இருப்பாங்க, பார்த்து கவனமாக போங்க. எல்லோரும் ரொம்ப கவனமாக போகணும். இவங்கெல்லாம் ரொம்ப டேஞ்சரான ஒரு ஆள், பார்த்து வாங்க எல்லோரும் போகும்போது. ஆனால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு இயற்கை அழகோட ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஒரு சின்ன வெயில் கூட இல்லை, அவ்வளோ குளு குளுன்னு அவ்வளோ அருமையாக அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து உங்களோட மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு ரொம்ப ஒரு டிப்ரெஷனாக இருக்கிறப்போ, ரொம்ப வேலை வேலைன்னு திரிக்கிறப்போ நீங்கள் இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இது என்ட்ரன்ஸ், ஜஸ்ட் என்ட்ரன்ஸ் மட்டும்தான். நம்ம கூட இப்போ வந்து நம்மளோட நண்பர்கள் வந்து என்னோட இணைஞ்சிருக்காங்க. நாங்கள் எல்லோரும் தான் இப்போ நாங்கள் ஏறி போக போகிறோம். இதோ இந்த படியால் தான் மேலே ஏறி போகணும். நாங்கள் இப்போ வலிக்கு விழ போகிறோம் பாருங்க ஒருத்தன், அதுக்கப்புறம் தான் இருக்குது.
நாங்கள் வந்து வேர்க்க விறுவிறுக்க மேலே ஏறிட்டே இருக்கோம். ஸோ இது பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. நான் ஏறுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. மோஸ்ட்லி வரும்போது கண்டிப்பாக சப்பாத்தியெல்லாம் எடுத்து வந்துடுங்க. ஏறுற பாதையை பார்த்தீங்கன்னா அப்படியே சர்ருன்னு இருக்குது பாருங்க. இந்த பாதையெல்லாம் ஏறணும். பட் அந்த இயற்கை அழகு, அந்த அழகு ரொம்ப நம்மளை வந்துட்டு சோர்வடையாமல் நடக்க வைக்கும். ஆனால் எனக்கு களைப்பாக இருக்குது. காரணம், நான் இந்த அளவுக்கு ரொம்ப நடக்க மாட்டேன். இதெல்லாம் புதுசாக இப்போ தான் நடக்கிறேன், அதனால தான். ஸோ நாங்கள் ஐயோ இது என்னது, நடக்க நடக்க வந்துட்டே இருக்குதுன்னு முடிகிற மாதிரி இல்லை. ஆனால் அந்த இயற்கைக்கும் அந்த அருவியில சத்தத்துக்கும் நமக்கு எதுவும் வந்து அவ்வளோ கஷ்டமாக தெரியல. நீர்வீழ்ச்சியோட அழகை பாருங்க நீங்களே. நீர்வீழ்ச்சியோட அழகை பாருங்க. Oh my God. அம்மாவுக்கு வந்துட்டு பிள்ளை வந்து பேன் பார்க்குது அழகா. எவ்வளோ அழகா சறுக்கிட்டு வர்றாரு பாருங்க அவரு. ஓ நைஸ். மக்களே, நாங்கள் இன்னும் நினச்சா மேலுக்கு ஏறலாம். பட் எங்களுக்கு ஏறுறதுக்கு கூட முடியல, பிள்ளைன்னு இல்லை. நாங்கள் இடையிலே இன்னொரு வாட்டர் ஃபால்ஸில் போகிறோம்.
ஓகே, வாங்க நம்ம நீர்வீழ்ச்சிக்கு கிட்டா போகலாம்.
நான் டான்ஸ் ஆடுறேன், வீடியோ பண்ணுங்க.
ஆ, டான்ஸ் ஆட போறியா? எதுக்கு? Oh my God.
பார்த்து எண்ணெய் எடுக்க முடியுங்க.
இதை பார்த்து நீங்கள் யாரும் தலை சுத்தாதீங்க. Because எனக்கு இதை பார்க்குறப்போ அதில் இயற்கை அழகுல நான் தலை சுற்றிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது இந்த வீடியோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருந்து தண்ணி வலிச்சு இருக்குதுன்னு. ரொம்ப அருமையாக இருக்குது. ஓகேவா? ஸ்டாப் பண்ணிடு, ஸ்டாப் பண்ணிட்டு நார்மல் வீடியோ எடுத்து சொல்கிறேன், எக்ஸிட் பண்ணு. ஓகே, இந்த வாட்டர் ஃபால்ஸில் நமக்கு குளிக்க கொடுத்து வைக்கல, because நான் உடுப்படுத்து வரல. ஆனாலும் காலாச்சு நினச்சிட்டு உட்காந்துருக்கேன். நீங்கள் வேறு என்ன கண்டிப்பாக உடுப்படுத்து வாங்க, வந்து மிஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க கண்டிப்பாக எல்லாத்தையும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த தண்ணி, கிளியராக. Wow, nice. Okay, நாங்கள் இப்போ சமைக்க போகிறோம். சமைச்சு சாப்பிட்டு வந்துட்டு நான் குளிக்க மாட்டேன், நம்ம பையனுங்க குளிப்பானுங்க. நான் ஜஸ்ட்டு வேடிக்கை தான் பார்க்க போகிறேன், because நான் உடுப்பு கொண்டு வரலை. வாங்க நம்ம இப்போ எல்லோரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடலாம், சமைச்சு சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கோம்னா மீகு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். எங்களோட சாப்பாட்டை பிடுங்கிறதுக்குன்னே ஒரு டீம் வெயிட் பண்ணுது. அது யாருன்னு இப்போ காட்டுறது நில்லுங்க.
மங்கி சாப்பிடுது.
நாங்கள் வீடியோ எடுத்து வர கேப்பில் ஒரு மங்கி ஒன்று சாப்பிடுது, பார்க்க போகிறீங்களா நீங்கள் எல்லோரும்? உங்களையும் காட்டுறேன் உங்களுக்கு. நாங்கள் வீடியோ எடுத்து வர கேப்பில் ஒரு மங்கி ஒன்று எங்களுக்கு தெரியாமல் எங்களோட சாப்பாடெல்லாம் எடுத்து சாப்பிடுது. இங்கே பாருங்க. நாங்கள் மீகூன் சமைச்சு சாப்பிட போகிறோம். கைங்க எல்லோரும் நீங்களும் உங்கள் கைங்களோட வாங்க, வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி போங்க. ஆனால் மதுபானம் தடை. சாப்பாடு நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டு போங்க. ஆனால் இங்கே நம்மளோட மங்கீஸ் நிறைய பேர் இருக்காங்க, ரொம்ப பார்த்து அவங்க ரொம்ப நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, நாங்கள் இப்போ மேகி செஞ்சுட்டு சாப்பிட போகிறோம்.
அடுப்பு இருக்குது தானே?
ஐயோ.
எல்லாம் போட்டு ஒரு பையில் எடுத்துருங்க, நம்ம கொண்டு போய் கீழே வீசிடலாம்.
ஓகே.
ஓகே, இதுதான் எங்களோட சாப்பாடு இன்னைக்கு. இங்கே நாங்கள் இதை தான் சாப்பிட போகிறோம். நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்றோம். பட் இங்கே எந்த பொலித்தீன் பையும் போட்டுறாதீங்க. பிளாஸ்டிக் பையெல்லாம் எடுத்து கீழே கொண்டு போயிருங்க. எல்லாமே கீழே கொண்டு போய் வீசிடுங்க. நீர்வீழ்ச்சிக்கு கீழே சுட சுட மேகி ரெடி ஆகுது. இந்த நூடுல்ஸ் தான் இன்றைக்கி எங்களோட லஞ்சு. பட் சூப்பராக செமையாக ரெடி ஆகுது பாருங்கள். இதுதான் நாங்கள் இன்றைக்கி எங்களோட லஞ்சுக்கு சாப்பிட போகிறோம்.
காட்டுங்க.
இதை தான் நாங்கள் இன்றைக்கி லஞ்சுக்கு சாப்பிட்றோம் எல்லாருமா சேர்ந்து. ஆனாலும் இந்த குரங்கு பையன் தான் எங்களை சுற்றி சுற்றி வாரா. என்னென்ன பண்ண காற்று கிடக்கானோ அவனுக்கு தான் தெரியும். பார்த்துக்கலாம். ஓகே, எங்களுடைய நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இதுதான் எங்களோட லஞ்சு. ஆவி பறக்க பறக்க ரெடி ஆயிருச்சு. இது அப்படியே இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு பக்கத்தில் வச்சு அப்படியே சாப்பிட்ற சுகம் இருக்கே. ஓ my God. வந்துட்டாங்க வந்துட்டாங்க எல்லாரும் டீம் எங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு.
என்னது?
மாடு கண்ணு மேய்க்கியா.
வினோத், இந்த வினோத் என்ன கல்யாணம்டா? ஓ, எடுத்தான் என்னோட எடுத்து காய்ச்சான். அது சரியா?
நாங்கள் எங்களோட லஞ்சை சாப்பிட்டு வெளியாக போகிறோம். ஓகே, சாப்பிட்டு நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். நாங்கள் சாப்பிட்ட இடம் எல்லாம் வந்து சுத்தம் பண்ணியாச்சு. இனி நாங்கள் இங்கேருந்து கிளம்பி கீழே போக போகிறோம். கீழே போயிட்டு இனி வீட்டுக்கு போக போகிறோம். இன்றைய வீடியோ வந்துட்டு இவ்வளவு தான். ஓகே, நாங்கள் இங்கேருந்து இந்த அழகான இடத்த விட்டு நாங்கள் போகிற நேரம் வந்துருச்சு. எல்லாரும் வெளியாயிட்டோம். இதுதான் நாங்கள் இறங்கி வீட்டுக்கு போகிறோம். Oh my God.
அந்த சத்தத்துலேயே நம்மளோட டிப்ரெஷன் எல்லாம் காணாமல் போயிடும் பாருங்க. ஆனால் இங்கே வந்துட்டு என்ன பிரச்சனைனா மங்கீஸோட தொல்லை தான் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. அதர்வைஸ் இங்கே எல்லாமே நல்லா இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம தான் அதுங்களோட இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி ரிலாக்ஸேஷனுக்கு வரோம். அதுக்கு எங்கே போக சொல்ல முடியும் நம்ம? எங்களுடைய இன்றைய நாள் முடிஞ்சிச்சு. நாங்கள் ஏதோ போய் கொண்டிருக்கோம்.
Bye bye. See you, miss you. Next
<laughs> நல்லா இருந்துச்சுல நீனா? பைத்தியத்தில் ஃபோட்டோவை பார்த்துருப்பீங்க, ஆனால் ஃபோட்டோவுக்குன்னு பைத்தியமாக இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அதான் இவனுங்க. அது முக்கியமாக இந்த கருப்பு சட்டை போட்டிருக்கேனே அவன். பார்த்தீங்களா அந்த தண்ணி வர்ற சத்தத்தை கேட்டீங்களா? எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. கிஞ்சிங் வாட்டர் ஃபால்ஸில் இன்றைய நாள் எங்கள் நாள் இன்னும் நல்லபடியாக நல்ல ஒரு அனுபவத்தோட முடிஞ்சுது. ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இன்றைய நாள் வந்துட்டு நம்மளோட ஹைக்கிங் போய் அங்கே நம்ம சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணதை பற்றி? யோசிக்கிறீங்க?
அப்படியா? இன்றைக்கு செம ஜோலியாக இருந்தது. நல்லா ஃபன்னாக ஜாலி பண்ணி நீர்வீழ்ச்சி அது இது சாப்பாடு வகைகள் நல்ல இது நல்ல பிள்ளைகள் எல்லாம் நல்லா செம்மையாக ஜாலி பண்ணினோம். பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வாங்க இந்த இடத்துக்கு, செம ஜோலியாக இருக்குது. லவ்வர்ஸ் மாதிரி காதல் ஜோடிகள் கண்டிப்பாக இந்த இடம் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு உரிய இடங்கள் தான். கண்டிப்பாக வாங்க.
எனக்கு எங்கேயோ இதில் டவுட்டாக இருக்குது. எப்போ பாரு காதல் ஜோடி காதல் ஜோடி மட்டும்தான் வருது. But it's not for your lovers only. நீங்கள் ஃபேமிலியாக எல்லோரும் வரலாம், ஃப்ரெண்ட்ஸ் வரலாம், ஒர்க்கிங் கொலீக் வரலாம். எல்லோரும் நீங்கள் ஒன்றா வந்து இங்கே ஸ்ட்ரெஸ் எல்லாம் போக்கெடுத்து ஹாப்பியாக ஒரு டே என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பரான இடம். நேச்சரோட வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு
ஃபேமிலியாக வந்து அழகாக என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடம். அழகாக வந்து குளிச்சு முடிட்டு ரெஸ்ட் பண்ணிட்டு அழகாக என்ன சொல்கிற என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஜாலியாக இருக்கும்.
சிரிக்குதுங்க பாருங்க, நம்மளை பார்த்து சிரிச்சா சிரிச்சு போட்டு வரோம்.
உண்மையாக தான் இந்த இடம் ஒரு நல்ல மகிழ்ச்சியாக இருந்துச்சு இன்றைய நாள் எங்களுக்கு. இயற்கையோட நேச்சரோட நாங்கள் ஒன்றிணைத்து வாழ்ந்த மாதிரி இன்றைக்கு இருந்துச்சு. கண்ணாலே பிறகு இங்கே வந்த பெரிய சந்தோஷம். ஏசிக்கையும் ஃபேனுக்கையும் கிடந்து இதை விட இங்கே வந்து நல்ல சந்தோஷமாக இருக்குது.
Excuse me, excuse me.
இன்றைய நாள் ஒரு வித்தியாசமாக எங்களுக்கு போச்சு. God is great. இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும் இந்த நாள் தந்ததுக்கு. நன்றி.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கொமெண்ட் பண்ணுங்க மறக்காமல்.